நாம வாழ்ற இந்த உலகத்துல எல்லாருக்குமே, அதாவது எந்த ஒரு உயிரினமா இருக்கட்டும், இந்த பூமியில இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆக்சிஜன் தேவை அப்படின்னா நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆக்சிஜனே எனக்கு வேணாம், ஆக்சிஜனே எனக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு உயிரினத்தை உலகத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. சொல்லும் போதே பேர் அதிசயமா இருக்கு. ஆக்சிஜன் இல்லாமல் உயிர் வாழக்கூடிய ஒரு உயிரினம் நம்ம பூமியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. ஸோ கண்டிப்பா அதிசயமான பதிவுன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவை பார்க்கணும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. எந்த உயிரினம் ஆக்சிஜனே இல்லாம உயிர் வாழுது அப்படின்ற விஷயத்த கண்டிப்பா நீங்க மட்டும் இல்ல, நானும் தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கேன். ஸோ நாம வாழ்ற இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா எல்லா ஜீவராசிகளும் செடி கொடி இது மாதிரி எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு ஏதோ சம்திங் ஏதோ ஒன்று தேவைப்படும். அதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆக்சிஜனால மனிதர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, எந்த அளவுக்கு பூமியில ஆக்சிஜன் அளவு குறையுது, வெப்பநிலை மாற்றம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இருக்க இருக்க ஆக்சிஜன் பற்றாக்குறை அதிக அளவில் ஆயிடும். ஆனால் கடல்ல இருக்கிற தாவரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கப்படுது. கடல்ல இருந்து தான் பூமிக்கே 70% ஆக்சிஜன் கிடைக்குது. இது மாதிரி விஷயம்லாம் இருக்கு. நாம எல்லாரும் வந்து இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோம். அதாவது உயிரோடு இருக்கிறாங்கன்னா அது ஆக்சிஜன் தேவை அப்படின்னு சொல்லுவோம். இந்த நம்ம சுவாசிக்கல, ஆக்சிஜன் நமக்கு இல்லைன்னா அந்த உலகமே அழிஞ்சுது அப்படின்னு தான் நாம எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஸோ ஆனால் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வியக்கத்தக்க விஷயத்துல ரொம்ப அதிசயமா ஆச்சரியமா என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஸோ இந்த அளவுக்கு வியக்கத்தக்க வகையில ஒரு உயிரினம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த உயிரினம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனே அதுக்கு தேவையில்லையா, ஆக்சிஜனே அது சுவாசிக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த உயிரினத்தை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இஸ்ரேல இந்த உயிரினத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது முக்கியமான விஷயமா பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே இது மாதிரியான ஒரு சம்பவம் வந்து முதல் முறையா நடக்குது. இது என்ன ஏது அப்படின்னு மேற்கொண்டு பல்வேறு ஆராய்ச்சி வந்து நடக்குது. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஜன் தேவைப்படாத அந்த உயிரினம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒட்டுண்ணி. ஸோ அந்த ஆக்சிஜன் தேவையில்லை அப்படின்னு சொல்ற அந்த உயிரினம், அந்த ஒட்டுண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதோட நேம் வந்து எனக்கு சரியா சொல்ல தெரியல, நான் பார்த்து படிச்சிடுறேன், தவறாக நினைக்காதீங்க. ஹெனகுயா சல்மினி கோலா, சல்மினி கோலா ஷார்ட்டாக வச்சு போனாவன். ஸோ அந்த சல்மினி கோலா அப்படின்ற அந்த ஒட்டுண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அது சுவாசிக்கவே இல்லையாங்க. சுவாசிக்கவே, அதாவது எப்படி சொல்றதே தெரியலங்க. நம்ம எல்லாம் சுவாசிப்போம்ல, எல்லாம் செடி கொடி மரம் இதெல்லாம் சுவாசிக்குது அப்படின்னு நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சுவாசிக்கவே இல்லை, ஆனா உயிரோடு இருக்கு, உயிர் வாழுது. இது எப்படின்னு எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய குழப்பமா இருக்கு. இது சம்மந்தமா நீங்க எங்கேயும் பார்த்துட்டு கூட மாட்டீங்க. இது நம்ம தான் ஃபர்ஸ்ட் இதை வீடியோவா மேக் பண்றோமான்னு கூட எனக்கு தெரியல. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த பார்த்த உடனே இதை உடனே வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு எடுத்து போயிருக்காங்க. அடுத்த கட்ட வந்து ஆராய்ச்சிகள் வந்து இதை வச்சு மேற்கொள்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா சுவாசிக்கக்கூடிய ஒரு உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்குமா, எல்லா உயிரினத்துக்குள்ள இருக்குமா. ஆனா அந்த உறுப்பே இதுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நுரையீரலை சொல்ல. ஸோ இது மாதிரி விலங்குகள்லாம் வந்து சுவாசிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான உறுப்பு வந்து தேவைப்படுதான். ஸோ அதோட பேரும் கண்டிப்பா எனக்கு சொல்ல தெரியல, ரொம்ப பெருசா நீளமா இருக்காங்க, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நான் அதையும் பார்த்து படிச்சேன். இந்த உறுப்பு அந்த ஒட்டுண்ணிக்கு சுத்தமா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஒட்டுண்ணிகள் இருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனை சுவாசிக்குது, இல்ல கார்பன் டை ஆக்சைடு சுவாசிக்குது, ஏதோ ரெண்டு விதத்துல ஏதோ ஒண்ணு சுவாசிக்குது. ஆனா இந்த ஒட்டுண்ணி எதையுமே சுவாசிக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு முக்கிய காரணமா அவங்க சொல்ற விஷயம் என்ன, ஆராய்ச்சியாளர் சொல்றது மிரண்டு போய் பாக்குறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒட்டுண்ணிக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த உறுப்பு வந்து சுத்தமா இல்லைன்னு சொல்றாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா மைட்டோகாண்டிரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா வந்து அந்த உறுப்பு இருக்குமா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒட்டுண்ணி உடம்புக்குள்ள இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒட்டுண்ணி பாத்தீங்கன்னா சால்மன் மீன்களுக்குள்ளவும் இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஜெல்லி ஃபிஷ் மீன்கள். ஸோ இந்த ரெண்டு இடத்துல தான் பாத்தீங்கன்னா இது அதிக அளவுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எப்படியோ பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல நிறைய விஷயம் இருக்கு. நம்ம கடல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் இருக்குன்னா இன்னி வரைக்கும் ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. நாம வந்து விண்வெளிக்கே போய் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சோம். ஆனா நம்ம பூமியில இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நாம இன்னும் கண்டுபிடிக்கல. பூமிக்குள்ள என்ன இருக்குன்ற விஷயத்தையும் பெருசா வந்து நம்ம கண்டுபிடிக்கல. என்ன நடக்குதுன்ற விஷயம் நம்ம வந்து துல்லியமா வந்து சொல்ல முடியாது. ஏதோ ஒரு அப்ராக்சிமேட்டா தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய மர்மங்கள் அதே போலதான். விண்வெளிக்கே போய் நிறைய செவ்வாய், வீனஸ் வரைக்கும் நம்ம போயிட்டு வந்துட்டோம். ஆனா கடலுக்கு அடியில என்ன விஷயம் இருக்குன்னு இன்னும் முழுசா வந்து கண்டுபிடிக்கல. இதுல பாத்தீங்கன்னா சுவாசம் நான் சொல்றதுக்கே ஒரு மாதிரி இது சுவாசமே இல்லை, சுவாசமே இல்லாம ஒரு உயிரினம் வாழுது. அதாவது காத்தே தேவையில்லை, அதுக்கு காத்தே இல்லாம வாழ முடியும். ஸோ கண்டிப்பா வந்து இதை வச்சு நம்முடைய விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க. நாளைய காலகட்டத்துல அடுத்த தலைமுறைகள் வந்து சுவாசிக்காம இருக்க முடியும். நிறைய விஷயம் நம்ம வந்து மாற்றோம் இல்லைங்களா, மரபணு மாற்றம் செய்யறோம் இல்லைங்களா. ஸோ கண்டிப்பா இந்த உயிரினத்தின் மூலியமா, இந்த நுண்ணுயிரி மூலியமா ஒரு பெரிய மாற்றம் உலகத்துல வந்து ஏற்படும். இன்னும் 2000 ஆண்டுகளுக்கு பிறகு கூட அது நிகழலாம். ஸோ கண்டிப்பா ஆனா நிகழப்போகுது அப்படின்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா காற்று பற்றாக்குறையால ஸோ நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜன் இல்லாம நிறைய விஷயம் நம்ம சுவாசிக்கவே இல்லைன்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, எதுவுமே உள்ள போக இல்லை. கோவிட்-19 கூட பாத்தீங்கன்னா சுவாசிக்கிறதுனால தான் உள்ள போச்சு, பெரிய மக்கள் வந்து இழந்தாங்க. ஆனா சுவாசிக்கவே இல்லைன்னா நம்மளுக்கு எந்த நோயும் அட்டாக் பண்ணாது அவ்வளவு சீக்கிரத்துல. ஸோ இது மாதிரி விஷயத்தை கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ சுவாசிக்காம இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் பூமியில இருக்குன்னா அதே மாதிரி மற்ற விஷயங்களும் இருக்க முடியும் இல்லையா. ஸோ கண்டிப்பா அதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இது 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 சம்பந்தமா பல்வேறு ஆராய்ச்சிகள் வந்து அமெரிக்கால இருந்து போய் நான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம உலகத்திலேயே சுவாசிக்க முடியாத ஒரு உயிரினம், சுவாசிக்க முடியாத இல்ல, சுவாசிக்காம ஒரு உயிரினம் வாழுது என்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த அதிசயத்தையும் இந்த அற்புதத்தையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் ஒரு அற்புதமான அதிசயமான தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.